Tamil பேசும் நெஞ்சங்களுக்கு வணக்கங்க. நம்மள பலரும் கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் செய்கிற செயல் தாங்க. அந்த செயலில் கவனம் செலுத்தாமல் விடுறதுனால நம்மளுக்கு பல கஷ்டங்கள் ஏற்படுது. இந்த கதை மூலியமாக நீங்கள் அந்த செயலின் தன்மை எவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு தெரிஞ்சுக்குவீங்க. ரொம்பவும் பிரபலமான புரோகிதர் ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் உங்கள் முகத்தை பார்த்து நீங்கள் யார், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியவருங்க. அவருடைய இந்த ஞான சக்தியை உணர்ந்த மக்கள் தங்களுடைய ஊருக்கு அவர் வருகை தர்றாரு அப்படின்றத கேள்விப்பட்டு ஆசிரமத்தை நோக்கி கூட்டம் கூட்டமாக மக்கள் வந்து வர ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் கவனிச்சுக்கிட்டே இருந்த ஒரு இளைஞன், அந்த புரோகிதர் என்ன அவ்வளவு பெரிய ஆளா, அவரை எப்படியாவது அவமானப்படுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. அந்த இளைஞன் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சியை பிடிச்சிட்டாங்க. யாருக்கும் தெரியாமல் அவன் சட்டை பாக்கெட்டில் அந்த பட்டாம்பூச்சியை ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்க. எப்பயும் போல் புரோகிதர்கிட்ட ஒன் பை ஒன்னாக அவங்களுடைய குறைகளை சொல்ல ஆரம்பித்தாங்க. அந்த குறைகளுக்கு என்ன நிவர்த்தி அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த வரிசையில் இந்த இளைஞனும் போய் நின்றுக்கிட்டாங்க. புரோகிதருக்கு பக்கத்தில் போயிட்டான். புரோகிதரை பார்த்து, ஐயா, நான் என் கையில் ஒரு பட்டாம்பூச்சி வச்சுருக்கேன், அது உயிரோட இருக்கா இல்லை செத்துருச்சா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த புரோகிதர் உயிரோட இருக்குன்னு சொன்னால் அந்த பட்டாம்பூச்சியை கொல்லணும் அப்படின்றது பிளான் அவனோடது. இல்லை செத்துருச்சுன்னு சொன்னால் அதை உயிரோட காமிக்கணும் அப்படின்றது அந்த இளைஞனுடைய எண்ணங்க. அந்த புரோகிதர் அந்த பையனை கவனித்து பார்த்தாருங்க. தம்பி, உன் கையில் இருக்கிற பட்டாம்பூச்சி உயிரோட இருக்கிறதுக்கும் சாகிறதும் வந்து உன் கையில் தான்ப்பா இருக்குது அப்படின்னாருங்க. புரியல அப்படின்னு சொன்னாங்க அந்த இளைஞன். அதுக்கு அவர் சொன்னார், நீ எப்படி ஒரு பட்டாம்பூச்சியை கையில் வச்சிருக்கியே அதே மாதிரி தான்ப்பா உன் வாழ்க்கையும் உன் கையில் இருக்குது. நீ அதை உயிரோட வைக்கணும்னு நினச்ச அப்படின்னா அதை நல்லபடியாக வச்சுக்கலாம், இல்லை நசைக்கு கொல்லணும்னு நினச்சேன்னா கொன்றலாம். இந்த உண்மையை நீ புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா உன் வாழ்க்கையில் நீ முன்னேறி அடுத்த கட்டத்துக்கு போயிடுவப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. அந்த பதிலை கேட்ட அந்த இளைஞன் திகச்சு போய் நின்னாங்க. எல்லாமே உங்கள் கையில் தான் அப்படின்றத வந்து மகாபாரதத்தில் சொல்லப்பட்ட ஒரு உபதேசம் தாங்க. அந்த உபதேசம் தான் இந்த கதையாக நான் மாற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.